அரங்கம் அதிரட்டுமே.
Hi friends, welcome to Rajini Arumugam. Coolie படம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உலகமெங்கும் ரிலீஸ் ஆகி இப்போ அதிரி புதிரி ஹிட்டு. ரிலீஸ் ஆன நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் காட்சி தான். அப்படியே பெண்கள் வந்து அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்னடான்னா அந்த ரிவ்யூஸ்ன்ற பேரில் வந்து இந்த இருக்காங்க பாண்டா கரடி, புழுச்சட்டை மாறன், இவங்க வலைப்பேச்சில் அந்த நயன்தாரா சொன்ன மாதிரி 3 குரங்குகள். இவங்க வந்து என்னடான்னா படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்குறது, பணத்தை வாங்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லை, படமே சரியில்லை அப்படிங்கிறாங்க. ஒரு ரிவ்யூஸ் கொடுக்கணும்னா எப்படின்னு அந்த நம்ம சன் டிவியில் வந்து சுரேஷ்குமார் வந்து ரிவ்யூஸ் கொடுப்பாரு. நம்ம ஒரு படத்துக்கு விமர்சனம் பண்ணுவார். அது எப்படின்னு அவங்கள பார்த்து கற்றுக்கடா, அவன் இதை வாங்கி குடிங்கடா. அவரெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துன்னு என்னம்மா சொல்லுவார் சன் டிவியில், நிறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லுவார். ஒரு படத்துக்கு வந்து நிறைகள் என்னென்ன இருக்கும், குறைகள் என்னென்ன இருக்கும், அந்த மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி சொல்லிவிட்டு படத்தை வந்து ஒரு ஆரோக்கியமாக அவர் விமர்சனம் பண்ணுவார். ஆனால் நீ இருக்கியே படமே எடுத்ததே வேஸ்ட்டு அப்படிங்கிற, நீ என்னமோ படம் போட்டு என்னமோ இத்தனை வருஷம் அனுபவத்தில் சொல்கிற மாதிரி 50 வருஷம். ஏன்னா நீ எல்லாம் தலைவரோட வயசு இருக்குமா? நீ வந்து யூடியூப் ஆரம்பித்து 10 வருஷம்தான் இருக்கும். இந்த 10 வருஷம் இருந்த ஆளே நீயே இப்படி துள்ளிக்கிட்டு இருக்கியே. தலைவரெல்லாம் 50 வருஷம், 50 வருஷமாக இருக்கிறார் தலைவர். அவரெல்லாம் எவ்வளோ ஆடலாம், ஏன் ஆடாமல் இருக்கிறாரு? அவ்வளோதான், பொறுமை பொறுமை, சகிப்புத்தன்மை. தலைவர் மாதிரி பக்குவம் வந்து எவனுக்கும் கிடையாது. நேராக நீங்கள் 80s 90s காலத்தில் நீ சிக்கியிருந்தேன்னு வச்சுக்கோமே, உன்னை தலைவரோட ரசிகர்களை அப்போயே துவச்சி எடுத்திருப்பாங்க. ஏன்னா இப்போலாம் தலைவரோட ரசிகர்கள் பக்குவப்பட்டாங்க. தலைவர் மாதிரியே தலைவரோட ரசிகர்கள் வந்து பக்குவப்பட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பொறுமையாக இருக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த மாதிரிலாம் இன்னைக்கு இருந்த மாதிரிலாம் அன்னைக்கு இருந்தாங்கன்னா வெளுத்து எடுத்திருப்பாங்க தெரியுமா? ஒரு படத்தை வந்து ரிவ்யூ பண்ணுங்கள், தேவையில்லாமல் வந்து ரஜினி மேலே வந்து வன்மத்தை கக்குறது இதெல்லாம் என்ன? தனிப்பட்ட முறையில் வந்து தலைவர் மேலே இருக்கலாம் அந்த வன்மத்தை கக்குறீங்க. இதே ஒரு குப்பை படம் வேறு எவன் நடிகரோட குப்பை படம் வந்தாலும் அதை ஆகா ஓகன்பீங்க. ஆனால் அதை பாராட்டவே மாட்டீங்க, அதையும் கண்டுக்கவே மாட்டீங்க. ஆனால் தலைவர் படம்னு வந்துட்டால் அது விமர்சனன்ற பேரில் ஏதாச்சும் ஒரு வன்மத்தை கக்குறது. அப்படி செஞ்சால் தானே நீ பெரிய ஆளாக முடியும். ஏடா நீ ஒரு ஆன்டி இந்தியன்னு ஒரு படம் எடுத்த, அதெல்லாம் எவன் பார்த்தா? ஒரு 2 பேர் தேட்டரில் இருந்தா இல்லை 2 பேர். நீயே ஒரு ஆன்டி மாதிரி தான் இருக்க, நீ எதுக்குடா ஆன்டி இந்தியன் பேர் எடுக்கிற? நீ எல்லாம் படம் எடுத்து விளங்கிருமா? ஏண்டா என்னமோ சினிமா துறையில் என்னமோ 50 வருஷம் 60 வருஷம் 70 வருஷம் 100 வருஷம் இருக்கிற மாதிரி தான். ஏண்டா டேய் இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க, உங்களெல்லாம் அடித்து துரத்துறேன்டா. இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ்க்கு மத்தியில் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வர்றாங்கன்னா, பெண்கள் கூட்டம் கூட்டமாக வர்றாங்கன்னா தலைவருக்காண்டி தாண்டா வர்றாங்க. நீ நெகட்டிவ் என்ன தான் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தாலும் தலைவர் படம் வந்து தாறுமாறாக தான் போயிட்டுருக்கு. ஆடியன்ஸ் மத்தியில் பெரிய வரவேற்பு, பொதுமக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு. நீ ஒன்றும் ஆட்ட முடியாத, ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. பாய்.